அமெரிக்கா, ரஷ்யா, ஈரான் ஆகிய நாடுகளை எதிர்த்து சிரியாவின் இரண்டாவது பெரிய நகரமான அலப்போவை கைப்பற்றியது தஹ்ரீர் எல் சலாம் என்ற போராளி குழு. இதுதான் உலகை உலுக்கிய பெரும் நிகழ்வு. ரஷ்யா உக்ரைன் போரை கூட பின்னுக்கு தள்ளிவிட்டது. ஏன், இஸ்ரேல் பாலஸ்தீன போரையும் பின்னுக்கு தள்ளிவிட்டது. கடந்த வாரத்திலிருந்து இந்த நிகழ்ச்சிதான், இந்த நிகழ்வுதான் உலகில் முன்னணி செய்தியாக உள்ளது. தாஹ்ரீர் அல் ஷாமுடைய நிறுவனர் அபு முஹம்மட் அல் ஜுலானியை தாங்கள் வான்வெளி தாக்குதல் மூலம் கொன்றுவிட்டதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. அதே சமயம் அவருடைய தலைக்கு பத்து மில்லியன் டாலர்களை அமெரிக்கா விலையாக வைத்திருந்தது. இப்படி பெரும் வல்லரசை பெரும் வல்லரசுகளை பகைத்து கொண்டு இந்த குழு எப்படி இயங்கியது? பின்னணியில் இருப்பது யார்? பின்னணியில் இருப்பதுதான் அந்த மர்மக்கரத்திற்கு சொந்தக்காரர் துருக்கியின் அதிபர் எர்டோகன். ஆம், துருக்கியின் பொருளாதார உதவி அவர்களை தூக்கி நிறுத்துகிறது நிறுத்துகிறது. பொருளாதார உதவி மட்டும் போதுமா என்ன? எண்ணெய் வயல்கள், இந்த குழுக்கள் எண்ணெய் வயல்களை கைப்பற்றி அவற்றை கருப்பு சந்தையில் விற்கிறார்கள். இதன் மூலம் திரட்டப்படும் பணம் அவர்களுக்கு ஆயுதங்கள் வாங்குவதற்கு பயன்படுகிறது. எர்டோகன் இந்த குற்றச்சாட்டை முழுமையாக மறுக்கவில்லை. இருந்தாலும் துருக்கிக்கு இதிலே என்ன ஆதாயம்? துருக்கி ஏன் இந்த விஷயத்தில் அமெரிக்கா ரஷ்யாவை பகைத்து கொண்டு களத்தில் நிற்கிறது? துருக்கி முதல் உலகப் போருக்கு முன்பு மிகப்பெரிய ஒட்டாமன் சாம்ராஜ்யமாக இருந்தது. அதன் பிறகு இரண்டாம் உலகப் போரில் பெரும் தோல்வியை சந்தித்து ஐரோப்பாவின் நோயாளி என்ற பட்டப்பெயருடன் அழைக்கப்படுகிறது. இந்த இழிவான சொல்லை நீக்குவதற்காக அவர்கள் நேட்டோவில் சேர்ந்திருக்கிறார்கள் என்றாலும், துருக்கி முதல் உலகப் போருக்கு முன்பு தன்னுடைய சக இஸ்லாமிய நாடுகளை அடிமைய அடிமைகளாக வைத்திருந்தது. மிகப்பெரிய சர்வாதிகாரியாக நடந்து கொண்டது. ஆகவேதான் முதல் உலகப் போரில் பிரிட்டனுடைய உதவியோடு மத்திய கிழக்கு நாடுகள் போரிட்டு துருக்கியிடமிருந்து விடுதலையை பெற்றன. ஆகவே மத்திய கிழக்கு உள்ளிட்ட சிரியா, எகிப்து, ஜோர்டான், லெபனான் மற்றும் சவுதி அரேபியா, கத்தார் உள்ளிட்ட நாடுகளும் துருக்கியை விரும்பவில்லை, நம்பவில்லை. துருக்கி ஒரு இரண்டாம் கட்டானாக, அதாவது இரண்டாம் கட்டான் நிலையில்தான் உள்ளது. பிறகு ஏன் துருக்கி இவ்வளவு ஆர்வமாக இதில் தலையிடுகிறது என்றால், துருக்கியினுடைய அதிபர் எர்டோகன் ஒரு பழமைவாத பிரச்சாரத்தை தான் முன்வைக்கிறார். தான் மீண்டும் துருக்கியை ஒட்டாமன் பேரரசு போல மிகப்பெரிய வல்லரசாக மாற்றுவதாக வாக்குறுதிகளை அளித்துத்தான் தொடர்ந்து பதவியில் இருந்து வருகிறார். ஆகவேதான் அவர் இத்தகைய முயற்சிகளை முன்னெடுப்பதாகவும் துருக்கியில் உள்ள குர்திஸ் பழங்குடியினரை அடக்கி வைக்கவும் இவை தேவைப்படுகிறது என்று இந்த மாதிரியான கலகங்களுக்கு, கலக குழுக்கள், போராளி குழுக்களுக்கு உதவுவா உதவுவதாக அவர் தன்னுடைய நாட்டு மக்களிடம் உறுதியளிக்கிறார். ஏனென்றால் பழமைவாதம் ஒன்றை பேசித்தான் அவரால் ஆட்சியில் நீடிக்க முடிகிறது. சரி, அல் ஜுலானி, அபு முகமட் அல் ஜுலானி எப்படி தலையெடுத்தார்? அவருடைய தந்தையார் சவுதி அரேபியாவில் ஒரு பொறியாளராக வேலை செய்தவர். அதன் பிறகு சிரியாவிற்கு திரும்பிச் சென்றார்கள். அதே சமயம் ஜுலானி அல் கொய்தா, ஐஎஸ்ஐஎஸ் என அத்தனை இயக்கங்களிலும் ஒரு ரவுண்டு வந்தவர். அமெரிக்கா இவரை குளோபல் டெரரிஸ்ட் என்கிறது. இவர் எப்படி சிரியாவில் செல்வாக்கு பெற்றார்? தற்போது சிரியாவை ஆள்வது சிறுபான்மை ஷியா முஸ்லிமான பஷீர் அல் அசாத் குடும்பம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் இருந்து அவருடைய குடும்பம்தான் சிரியாவை ஆட்சி செய்து வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ஹபீஸ் அல் ஆசாத் என்ற கமாண்டர், இராணுவ கமாண்டர், இராணுவ புரட்சியின் மூலம் ஆட்சியை பிடித்தார். அவர்தான் தற்போதைய தற்போதைய அதிபருடைய தந்தையார். அவர் எகிப்திய அதிபராக இருந்த நாசர் அவர்களோடு சேர்ந்து செயல்பட்டார். இஸ்ரேலை எதிர்ப்பதொன்றே அவர்களுடைய குறிக்கோளாக இருந்தது. அதற்காக அவர்கள் சோவியத் ஒன்றியத்துடன் இணைத்து கொண்டார்கள். சோவியத்தினுடைய அதிபர் பிரஷ்னேவுக்கு நெருங்கிய நண்பரானார் ஆசாத். அதன் பிறகு தன்னுடைய நாட்டில் சோசலிச சித்தாந்தங்களையும் புகுத்த விரும்பினார், புகுத்தினார். நிறைய மாற்றங்களை கொண்டு வந்தார் சிரியாவில். சிரியாவை ஓரளவு கடும்போக்கான இஸ்லாமிய நாடாக இல்லாமல் சுதந்திர மனப்பான்மை கொண்ட இஸ்லாமிய நாடாக மாற்றியதில் ஹபீஸ் அல் ஆசாத்துடைய பங்கு பெரியது. அதே சமயம் ஹபீஸ் அல் ஆசாத் தன்னுடைய மகனையும் தனக்கு பிறகு ஆட்சிக்கு வருவதற்காக தகுதியான பதவிகளை கொடுத்து உருவாக்கி கொண்டிருந்தார். கிபி இரண்டாயிரத்தில் பஷீர் அல் ஹபீஸ் அல் ஆசாத் இறந்தவுடன் பதவிக்கு வந்தார் பஷீர் அல் ஆசாத். அப்போது எகிப்தில் அதிபராக இருந்தவர் ஹோஸ்னி முபாரக். இருவரும் சேர்ந்து இஸ்ரேலோடு ஒரு அமைதி ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டார்கள். அதன்படி சிரியா லெபனானில் இஸ்ரேலுக்கு எதிராக போராடி கொண்டிருந்த தன்னுடைய இராணுவத்தை வாபஸ் வாங்கியது. இஸ்ரேலுடனான போரிலிருந்து விலகியது. அதே சமயம் தான் இஸ்ரேலிடம் இழந்த கோலன் குன்று பகுதிகளையும் விட்டு கொடுத்து விட்டது. இங்குதான் அபு அல் ஜுலானி விதை விட்டு பெரிய மரமாக உருவாக்குவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஆம், அவருடைய தஹ்ரீர் எல் சலாம் என்ற போராளி குழுவினுடைய பெயர் அர்த்தமே ஏழு குன்றுகள், அதாவது கோலன் குன்றுகள். கோலன் குன்றுகளை கைப்பற்றுவது, இஸ்ரேலிடமிருந்து பாலஸ்தீனத்தை விடுவிப்பது என்ற கொள்கையின் மூலம் அவர் பெரும்பான்மை சிரியா முஸ்லிம்களுடைய நம்பிக்கையை பெற ஆரம்பித்தார். இப்பொழுதுதான் பஷீர் அல் அசாத் ஒரு ஷியா முஸ்லீம், அலி ஜுலானி ஒரு சனி முஸ்லீம் என்ற வேறுபாடு தோன்ற ஆரம்பித்து அது வேர்விட்டது. இதன் மூலம் பஷீர் அல் அசாத்தை ஈரான் ஒரு ஷியா முஸ்லீம் என்ற பெயரில் ஆதரிப்பது ஒரு கட்டாயமாகியது. அதற்காகத்தான் ஈரான் களமிறங்கி இருக்கிறது. சிரியாவின் சிரியாவை ஆளும் வாய்ப்பை ஒருபோதும் இழந்துவிடக்கூடாது ஷியா முஸ்லிம்கள் என்பதில் உறுதியாக இருக்கிறது ஈரான். அதே நேரம் சிரியாவில் மிகப்பெரிய படைக்கலங்களையும் இராணுவத்தையும் வைத்திருக்கின்ற ரஷ்யா தானும் தன்னுடைய நலனை இழந்துவிடக்கூடாது என்பதற்காகவும் அமெரிக்கா ஒரு பக்கமும் சுற்றி வளைத்து தாக்கினாலும் இந்த எதிர்ப்புகளையெல்லாம் மீறி அலி ஜுலானி, அதாவது ஏழு கோலன் குன்றுகளின் கட்சியினுடைய தலைவர், அந்த இயக்கத்தினுடைய தலைவர் அலப்போவை கைப்பற்றியது மிகப்பெரிய சாதனைதான். என்ன ஆகும் என்பதை வரும் நாட்களில் பார்ப்போம்.